கடைசியா அதை தான் காட்டுது. நானும் என்னென்னமோ பண்றேன்டி. ஃப்ளை இப்ப பண்ணு. இதுவா? ஐயோ, இது இல்ல. என்னடி இது இப்படி பாடா படுத்தி எடுக்குது. தெரிய மாட்டேங்குதேடி. நான் உங்களுக்கு பக்கம்தான், நம்ம நேர்ல பேசியிருக்கோம். பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் பங்கா? பெட்ரோல் பங்க் கரெக்டா? அமராவதி நகர் பெட்ரோலியம், பாரத் பெட்ரோலியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கரெக்டா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கப்பா கண்ணு தங்கம். நீ நல்லா இருக்கியா? என்னடி இது? இப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னத்தையோ கொடுக்குறேன், ஆனா ஓகே ஆக மாட்டேங்குதே. அமராவதி நகர் ரைட்ஸ் கடையில, ரைஸ் கடையில, அமராவதி நகர் ரைஸ் கடையில டிபியை மாத்தி வச்சிருக்கீங்களே, எனக்கு சரியா தெரியலையே. பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறவங்களா? முடியல.
மணி எத்தனைம்மா?
நேரம் மாலை மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் ஆகிக் கொண்டிருக்கும் தருணத்தில் உங்களிடம் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சியுடன் உங்கள் Erode Shailu.
பத்து நிமிஷம் பாப்பா. வானிலை சொல்றேன்.
பாட பாட கூட கூட ஆசை கொஞ்சம் கேட்க கூடாதோ.
போச்சு வரேன். சக்கரை கரெக்டாச்சா?
ஜாயின் பண்ண வை வர வைக்கிறேன், முடிய மாட்டேங்குது எனக்கு.
இன்னொரு செடி ஒண்ணு வாங்கி வைங்க.
என்னன்னா என்னவா இருக்கும்? எதை கரெக்ட் பண்றதுன்னு தெரியல.
நான் பார்த்தனா கூட வாங்கி வந்து தரேன். அறுபது ரூபாய்க்கு இங்க வருவோம் அப்படி இல்ல, அந்த ஆள்கிட்ட தான் வாங்கி வச்சேன். துளி ஒன்று வாங்கி வச்சேன், சூடாகி போச்சு. அடுத்த வருஷம்னா நல்லாவே பூ பூக்கும்.
நீ போடா, வார்த்தை பேசாதீங்கடா டேய் தருதல.
கலருக்காகத்தான்.
நீ.
நீலாம் உன் மெசேஜ் எனக்கு தேவையில்ல. கிளம்பு, கிளம்பு, கிளம்பு. அந்து போச்சு. கிளம்பு, கிளம்பு.
<laughs> வேண்டாம், உள்ளேயே ஏதோ ஒரு பக்கம் வைங்க, அந்த ஓரத்துல வைங்க.
ரைஸ் கடையில செல்ஃபி எடுக்கலாம் என்று சொன்னீங்க. நான் அடுத்த முறை எடுக்க சொன்னேன். ஐயய்யோ! நீங்களா? வல்லவரே நல்லவரே வாங்க. சில்லி வாங்கி குடுத்த மகராசி வணக்கம்.
சுங்கி வாங்கி கொடுத்தாங்க.
வணக்கம், வணக்கம், வணக்கம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் மறந்துட்டேன். சரியா ஞாபகம் இல்ல. உங்க ஃபோட்டோ இதானா? நீங்க அடிக்கடி ஃபோட்டோ மாத்திறீங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். சில்லி வாங்கலான்ட்டு கடைக்கு போயிருந்தேன். அப்புறம் வந்து வண்டி சரக்குன்னு நிறுத்துனாங்களா, நீங்க ஷைலு தானே அப்படின்னாங்களா? யாரு? ஆமா, நீங்க யாருன்னு கேட்டேன். நான் உங்க சப்ஸ்கிரைபருங்க. லைவ்ல வருவேனே தெரியாதா அப்படின்னு கேட்டாரு. அப்ப சில்லி வாங்க போனா அப்புறம் அவங்களே டூகெதர் லைவா ட்ரை பண்றீங்க. ஆமா, ஆமா. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அவளும் என் ஃப்ரெண்டும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா எனக்காக. சிஸ்டர் மேல என்னோட கமெண்ட் படிங்க. ஐயய்யோ! எங்க சாமி போச்சு? வரல சாமி. சிஸ்டர் உங்ககிட்ட இன்னொரு ஃபோன் இருந்தா இந்த லைவ் ஒரு ஃபோட்டோ எடுத்து லைவ்ல காட்டுங்க. எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணணும்னு சொல்றேன்.
ஓய், அங்க இருக்குது எடுத்துக்கோ.
இன்னொரு ஃபோன் இல்லன்னா, அது அவங்க ஃபோன்ல எப்படி தெரியும் தங்கம்? அவங்க ஃபோன்ல யூடியூப் அ YouTubeலாம் இல்லையா அவங்கள்துல? சிஸ்டர் மேலே என்னோட கமெண்ட் படிச்சுட்டேன். ஏம்மா உன் ஃபோன கொண்டாம்மா ஒரு நிமிஷம்.
என் போன அவன் தரமாட்டாமா, விட்டாடிக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்புறம் ஓன்னு திறக்க ஆரம்பிச்சிடும். போன் தரியா காஞ்சிரங்கா கேக்குறாங்க.
WhatsAppல போடவா?
ஆ.
WhatsAppல போடுறீங்களா? WhatsAppல இல்லைங்க. இங்க நேர்ல காட்டுங்க. ச்சீ! நேர்ல காட்டுங்க. இதுல சொல்லுங்க. சொல்லாயோ சோலைக்கிளி. எங்கடி மைனா இருக்கியா? இல்ல கிளம்பிட்டியாடி? போர் அடிச்சிருச்சா அவளுக்கு இப்ப.